அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சண்டே. நம்ம வீட்டில் என்ன பேசலான்னு பார்த்தீங்கன்னா போட்டி சாம்பார். இந்த போட்டி சாம்பாரை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா தோசைக்கும் சரி சாதத்துக்கும் சரி அட்டகாசமாக இருக்கும். போட்டி சாம்பார் உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்னென்ன செஞ்சிட்ருக்கீங்க? ஆனால் நம்ம வீட்டில் வந்து போட்டி சாம்பார் இன்றைக்கி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதை கேவலமாக நினைக்கலாம். ஆனால் உடம்பு நம்ம வயிற்றுல இந்த சிறுங்குடல் கத்துது இல்லையா, குடல் கத்துதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். இதை சாப்பிட்டா உங்களுக்கு அந்த இது டோட்டலாக நின்றும், குடல் கத்துறது நின்றும். பாருங்க பாருங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இதை க்ளீன் பண்ணி இதை நல்லா க்ளீன் பண்ணி அறுத்து சாம்பார் செஞ்சிங்கன்னா தோசைக்கும் சரி சாதத்துக்கும் சரி சூப்பராக இருக்கும். களி களிக்கு தாங்க இது அருமையாக இருக்கும். நல்லா கெட்டியாக இதை சமைச்சா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.